என் அன்பான இனிய உறவுகளே, Siragadikka Aasaiயில் பார்த்தீங்கன்னா இங்கே சோசியல் சர்வீஸ் பண்ணால் தான் நல்ல பேர் வாங்க முடியும், டாக்டர் பட்டம் வாங்க முடியும்ட்டு அன்னதானம் வழங்குறாங்க. மருமக மீனாவுக்கு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லது கெட்டதையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி போகிற வரவங்க யாருக்கு பார்த்தாலும் சரிங்க, நல்லா சாப்பாடு போட்டோன்னா அது இதுன்னு கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்துட்டு இருக்கையில ஒரு வயசான ஒரு கெட்டப்பில் ஒருத்தன் வாரான். வரதை பார்த்துட்டு, ஐயா ஐயா நில்லுங்க, நீங்கள் வயசானவங்களா இருக்கீங்க, இருமிக்கிட்டே போகிறீங்க, இந்தாங்க சாப்பாடு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பார்க்குறாங்க, யாரா இவ வழியக்கு வந்து கொடுக்குறா, சரி சரி வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. கடைசியாக பார்த்தா அவன் என்ன பண்ணுறான், வேலை தொழில் பண்ணுறான்னா தவறான போதை மருந்து பண்ணுற வேலை போல இருக்குங்க. பார்த்தா அவன் மாட்டிக்கிறான் போலீஸில். யார்கிட்ட இருந்துடா அந்த மாதிரி வாங்கி வந்து விற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நொங்கு நொங்குன்னு போலீஸ் நொங்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா ஒரு அம்மா நமக்கு கொடுத்துச்சு அப்படின்ட்டு கோயிலுக்கிட்ட ஒரு அம்மா எனக்கு கொடுத்துச்சுங்க, அதில் தாங்க நாங்கள் விற்றேன் வாங்கி அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கிட்ட போய் வேகமாக சிசிடிவி கேமராவில் பார்க்குறாங்க. கரெக்டாக நம்ம விஜயா தாங்க சப்ளை பண்ணுற மாதிரியே தெரியுது. கரெக்டாக போயிட்டு அள்ளிடுறாங்க. விசாரிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி உங்களை கைது பண்ணுறோம், ஏன் எதுக்கு அப்படிங்கிறாங்க. ஆ இந்த மாதிரி தவறான பொருளை நீங்கள் விற்றுருக்கீங்க, விற்பனை செஞ்சுருக்கீங்க, அவன் சொல்லிட்டான் அப்படிங்கிறாங்களா. நான் என்ன பண்ணேன், நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிறாங்க. இந்த பாருங்க அப்படின்னு சிசிடிவி கேம் கேமரா ஃபுட்டேஜை காமிக்கிறாங்க. பார்த்தா பொட்டணமாக கரெக்டாக சாப்பாடு கொடுக்குறாங்க. ஐயோ நான் சாப்பாடு தான் கொடுத்தேன், நான் எதுவுமே கொடுக்கல அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. இங்கே பாருமா அதெல்லாம் முடியாதும்மா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அள்ளிட்டு போகிறாங்களா. மனோஜ் பார்க்குறாங்க, ஐயோ என்ன அம்மா மாட்டிக்கிடுச்சு. ஆனால் ரோஹிணி மட்டும் செம்மையாக சிரிக்குதுங்க. மீனாவை முத்து வந்து மறுபடியும் ஓடுறாங்க. அங்கே போனால் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கல, இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்கிறாங்க. அப்புறம் தான் பார்க்குறாங்க, அந்த இடத்துல போய் நம்ம பார்ப்போங்க வாங்க அப்படின்னு மீனா தாங்க துடிக்கிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல மட்டும் கேமரா இல்லைங்க, இன்னொரு இடத்துலையும் கேமரா இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அவன் அப்படி திருட்டு மொழி முழிக்கிறான். இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்து பிஸ்னஸை அப்படி கொடுக்குறாங்க. அப்படியே பைக்கிறான், எல்லாத்தையும் வச்சுக்கிறானா. பார்த்தா அவன் வச்சிருக்க கவர் வேற மாதிரி இருக்குது, இவங்க கொடுத்தது சாதாரண பேப்பர், நியூஸ் பேப்பர் பொட்டணும். அதனால என்ன பண்ணுறாங்க, இங்கிட்டு ஐயா இந்தாங்க ஐயா சாப்பிடுங்கய்யா அப்படின்னு கொடுக்குறது முதற்கொண்டு எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அதை பூராத்தையும் கொண்டு போய் எடுத்துக்கிட்டு சேகரிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க இன்ஸ்பெக்டர், இதுக்கும் எங்கள் அத்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் போலியாக நடிச்சிருக்கான், எங்கள் அத்தை கொடுத்தது உண்மையான சாப்பாடு தான், இங்கே பாருங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்கையில கரெக்டாக அதுலேயும் அவன் அங்கிட்டு கொண்டு போய் அந்த சோத்தை பொட்டணத்தை தூக்கி எறிகிறாங்க. அது வரைக்கும் பதிவாயிருக்கு. அப்போ தான் பார்க்குறாங்க, போதுமா எங்கள் அத்தை கொடுத்தது இங்கே தூக்கி போட்டாச்சு அப்படிங்கிறாங்க. ஏன்டா திருட்டு நாயை பொறுக்கி நாயை அப்படின்னு நாலு நாலு அடி அதுக்கும் சாத்துறாங்க. மன்னிச்சுக்கங்கம்மா அப்படின்னு அவங்கள வெளியில் விடுறாங்க. ஆ ஈஸியாக தூக்கிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிறாங்க. சரிம்மா போம்மா போம்மா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வரையில ஏதாவது கார் எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்னம்மா இவ்வளோ உங்களுக்கு நல்லது பண்ணியிருக்கா, இன்னமும் நீங்கள் பாட்டு கண்டுக்காம போகிறீங்க. ம் ஆமாம்ல ஐயோ அப்படின்ட்டு இந்த மாதர் இந்த பட்டம் வாங்குவோமா வேண்டாமா, இவள்கிட்டலாம் நடிக்க வேண்டியதாக இருக்குது, நன்றி கட்டவளா இந்த விஜயா, அந்த ஈஸ்வரி மாதிரியே தாங்க பார்க்குறாங்களா. ம் விஜய் விஜய் என்ன பண்ணுது, மீனா எனக்கா நீ இவ்வளோ பாடுபட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு வாம்மா என் தங்க மருமகளே அப்படின்ட்டு நடிக்க தாங்க பண்ணுது. என்னம்மா மனசார திருந்தவே இல்லை இந்த விஜயா. என்ன ஃப்ரெண்ட், விஜயா திருந்தினா கதை முடிஞ்சு போயிருந்தானே. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.